இப்போ ஒரு நாள் ஒரு ஊழியக்காரனுடைய பெரிய குற்றத்தை வந்து அவர் கேள்விப்பட்டார். அது உண்மையா வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச காரியம். அவன் செய்த குற்றம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம். இன்னைக்கு சில பத்திரிகைகள் கூட மற்றவங்களுடைய குறைய பத்திரிகையில எழுதிட்டு கர்த்தர் சொன்னார்னு சொல்றாங்க. அது எப்படி எனக்கு தெரியல. அப்படி என்ன அந்த பாதையில ஆண்டவர் நடத்தலை. கர்த்தர் வந்து அது உண்மையான சுபாவமா இருக்குமானால் நீங்க மற்றவங்களுடைய பாவத்தை மூடணுமே தவிர மற்றவங்களுடைய பாவத்தை நீங்க வந்து சொல்லிட்டு அலைவீங்கன்னா அதே பலனை நீங்க அனுபவிக்க வேண்டியா இருக்கும். நீங்க மற்றவங்களுடைய பாவத்தை மூடணுமே தவிர மற்றவங்களுடைய பாவத்தை நீங்க வந்து சொல்லிட்டு அலைவீங்கன்னா அதே பலனை நீங்க அனுபவிக்க வேண்டியா இருக்கும். குற்றம் இல்லாத யார் சொல்லுங்க? தவறு செய்யாத யார் இருக்கா சொல்லுங்க? இன்றைக்கு நீங்க எதை விதைக்கிறீங்களோ நாளைக்கு அதை நீங்க அறுத்துருவீங்க. இன்றைக்கு நீங்க மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களை பற்றி மற்றவங்க பேசுவாங்க. நீங்க அதை கேட்க வேண்டியிருக்கும். இன்றைக்கு நீங்க மற்றவங்களை மூடுவீங்கன்னா நாளைக்கு மற்றவங்க உங்களை மூடுவாங்க. இதுதான் தேவனுடைய நியாய தீர்ப்பு. உங்களுக்கு தெரிஞ்சதுங்கிறதுனால நீங்க கண்ட மாதிரி மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நோ லைசன்ஸ். குணத்தெல்லாம் ஆண்டவர் காட்டினார். நமக்கு இன்றைக்கு நல்லவங்க கூட கெட்டவங்களா போறக்கான்னு கேட்டீங்கன்னா அவன் ஒரே ஒரு தப்பு பண்ணிருப்பான். ஆமாடி நீ உன் லைஃபிலே இப்படி தாண்டி. ஆனா அவன் 99 செய்தால அவன் மறந்துடுவான். தீமை ஒண்ணுதான் நினைப்பான். ஆனா ஆண்டவர் எதை நினைப்பார்னு கேட்டீங்கன்னா, நீ 99 தீமையை செய்துட்ட, பட் ஒரே ஒரு நன்மை செய்தா பாரு, அந்த நன்மையை தான் ஆண்டவர் பார்க்கிறார். அதுதான் ஆண்டவர் கண்ணோக்கிறது. ஆண்டவர் நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேருக்குள்ள ஆண்டவர் கிரியை செய்துட்டாரு. ஆனா இந்த காரியத்தை கேள்விப்பட்டுட்டு கேவலமா ஊர் பூரா அனுப்பியிருந்தாங்க பாருங்க. இப்ப இருந்தாச்சுன்னா வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் அனுப்பியிருப்பான் பாருங்க. அவங்க இது என்னாச்சு? பாவம் செய்தவன் ஸ்டேஜுக்கு வந்துட்டான். பாவம் செய்தவனை கர்த்தர் திரும்ப கட்டி அவனை மேல கொண்டு வந்துட்டாரு, அவனை உயர்த்திட்டாரு. ஆனா இந்த பாவம் செய்தவன் தப்பிட்டான். ஆனா இவனை பற்றி பேசி ஊரெல்லாம் பேரை கெடுத்தான் பாருங்க, அவன் கெட்டு போயிட்டான். அவன் தான் அழிஞ்சு போயிட்டான். அழிஞ்சு போனது யாரு?
இன்றைக்கு ஆவிக்குரிய உலகத்தில் இன்றைக்கு சும்மா இஷ்டத்துக்கும் தெரிஞ்சதும் தெரியாதே வாட்ஸ்அப்லேயும் ஆத்துலேயும் இதுலேயும் பத்திரிகைகளெல்லாம் பச்சை எழுதுறாங்க, பேர் போட்டு எழுதுறாங்க. ஆனால் கர்த்தரே கொடுத்தாங்க. என்னை பொறுத்தவரையில் கர்த்தர் வந்து நம்முடைய பாவங்களை வெளியே கொண்டு வந்திருந்தாருன்னா நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் யார் நினைக்கிறீங்க? இங்க உட்காந்துருக்க எல்லாரும் யோக்கியர்களா? பாவமே செய்யாத புண்ணியர்களா? எவ்வளவு பெரியவனா இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்றது போல நம்ம சரீரத்துல நாம காணாத பகுதி இருக்கு, பின்னால இருக்கு, பாத்தீங்களா? நம்ம சரீரத்துல நாம கண்களால காண முடியாத பின்பகுதி இருக்கு. ஆனா அந்த பின்பகுதி நீங்க பார்க்கல, ஆனா 2000 பேர் பின்னால பாத்துக்கிட்டு இருக்கான். உங்க முதுக நீங்க பாத்தீங்களா? நீங்க பார்க்கல. நீங்க பின்னால பாத்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு அடைஞ்சிருக்கோங்க. குற்றம் இல்லாத மனுஷன் ஒருத்தன் இல்லை. இயேசு யார்? பரிசுத்தர், குற்றமற்றவர், பாவமற்றவர். அவர் என்ன செய்தார்னா, உங்களுடைய அக்கிரமத்தையும் என் அக்கிரமத்தையும் சுமந்துட்டு உங்களுக்காக ஜெபம் பண்ணார், உங்களுக்காக ஜெபம் பண்ணார். அப்ப நம்ம யார்? நாம சுமக்கிறது மாத்திரமல்ல, அக்கிரமக்காரருக்காக நாம ஜெபிப்போமானால் அக்கிரமக்காரரை நமக்கு யாரா தருவார்னா சொந்தமா தருவார். நேற்று அக்கிரமக்காரன் அவன், ஆனா உனக்கு சொந்தமா உன்னை பின்பற்ற எப்போ வருவான்னு கேட்டீங்கன்னா, your prayer life. அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா, இல்லை அவங்கள பற்றி பேசுறீங்களா? சுமங்க. அதனால தான் நீங்க இந்த 53ஆம் அதிகாரத்துல 11